வந்தே மாதரம். இது ரெண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி தினமலர் செய்தி. மணல் திருட்டை கண்டித்து குரங்கணியிலிருந்து சென்னைக்கு சென்னைக்கு நடைபயணம் மேற்கொண்ட மாஜி போலீஸ் இன்ஸ்பெக்டர் மோகன்ராஜ். மணல் குவாரிகளால் ஆற்றில் மணல் கொள்ளை. தாமிரபரணி சென்னைக்கு மணல் யாத்திரை. தாமிரபரணி ஆற்றில் மணல் கொள்ளையை மணல் கொலையை கண்டித்து தாமிரபரணி சென்னை மணல் யாத்திரை நடத்தப்பட்டு வருகிறது. தாமிரபரணி ஆற்றில் மணல் கொள்ளையை கண்டித்து தாமிரபரணி முதல் சென்னைக்கு ஜெபமணி ஜனதா கட்சியின் சார்பில் முன்னாள் இன்ஸ்பெக்டர் ஜெபமணி மோகன்ராஜ் மணல் யாத்திரையை ஆரம்பித்துள்ளார். கடந்த ஒன்றாம் தேதி ஆரம்பமான இந்த யாத்திரை வரும் அக்டோபர் ரெண்டாம் தேதி சென்னை மியூசியத்தில் முடிவடைகிறது. நெல்லை மாவட்டத்தில் நெல்லை மாவட்டத்திற்கு நேற்று வந்த ஜெபமணி மோகன்ராஜ் இந்த மணல் யாத்திரை குறித்து கூறியதாவது: தமிழகத்தில் அரசு மணல் குவாரிகளால் அரசுக்கு எந்தவித லாபமும் இல்லை. தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் குரங்கணி மங்கலக்குறிச்சி அரசு மணல் அரசு மணல் குவாரியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் ஒரு ஒரு கோடி எண்பத்தொம்போது ஒரு கோடியே எண்பத்தொம்போது ரூபாய் மதிப்பில் மணல் அள்ளப்பட்டது. எண்பத்தொம்போது லட்சம். ஆனால் பல கோடி ரூபாய் மதிப்பில் மணல் கொள்ளை நடந்துள்ளது. தமிழகத்தின் ஒரே ஜீவநிதியை மணல் குவாரி என்ற பெயரில் குறிப்ப கற்பழித்து கொலை செய்யும் வேலையை கடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. தாமிரபரணியின் மணல் பரப்பின் நிலையாக இதுதான் மணல் என்று எதிர்கால சந்ததியின் காட்டுவதற்காக இந்த யாத்திரை நடத்தப்படுகிறது. வரும் அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று சென்னை அரசு மியூசியத்தில் இந்த மணல் பார்வைக்கு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருந்தேன். நல்லா எல்லா பத்திரிகையிலும் வந்துருது. அதில் என்ன பண்ணிட்டேன், அக்டோபர் ரெண்டாம் தேதி எங்கள் எங்கடா மணலை கொண்டு, நான் எதுக்காக சொன்னேன்னா, இதுதான் மணல், ஆற்று மணல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது அப்படிங்கிற நிலை வந்துடும். எதிர்கால சந்ததிக்கு இதான் ஆற்று மணல் தெரிவிட்டுங்கிறதுக்காக மியூசியத்தில் வைக்கலாம் அப்படிங்கிறதான் ஐடியாவோட கிளம்பி வந்தேன். அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்றைக்கி லீவ் விட்டாங்க. சாதாரணமாக காந்தி பிறந்த நாளைக்கு லீவ் விட மாட்டாங்க, ஏன்னா அன்றைக்கி தான் பார்வையாளர்கள் நிறைய பேர் வருவாங்க. இருந்தாலும் நான் மணல் யாத்திரையை முடியும் போது வந்துட்டா நான் என்ன பண்ணுறது, அதனால் மூடிட்டானுங்க. அந்த செய்தி கிடச்சி பேப்பர்லேயே வந்துருச்சு, விடுமுறைன்னு வந்துருச்சு. அப்புறம் நான் மகாத்மா காந்தி சிலையில் மெரினா ம மணலை வச்சுட்டு ஒவ்வொன்று கதறினேன். நிறைய பத்திரிக்கைக்காரங்க இருந்தாங்க, ஆனால் யாரும் கண்டுக்கல. கதறிட்டு கொஞ்சம் ஏன் எதுக்கு தான் நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்தியா, அதப்பா எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லி அங்கே கொஞ்சம் மணலை வீசிட்டு அப்படி திரும்பும்போது டி ராஜேந்திரன் வரார் காரில், ஒரு ரெண்டு பேரோட வந்தார். வந்த உடனே பத்திரிக்கை நண்பர்கள் அப்படியே ஓடி வந்து அவரை ஃபோட்டோ எடுத்தாங்க. உடனே எங்கள் கட்சிக்காரங்க சண்டை போயிட்டாங்க, ஒம்பது பேர் இருந்தாங்க. என்ன எங்களை பார்த்தா ஆளாக தெரியல அப்படின்ட்டு. ரெண்டு அதெல்லாம் இருட்டடிப்பு இருட்டடிப்பு இருட்டடிப்பு. என்னம்மா ஆச்சரியமா, செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி தினத்தந்தி பதிப்பு மாத்திரம் எல்லா பத்திரிகைகளும் செய்தி வந்தது. ஹிந்துவில் பிரேவரி அப்படின்னு சொல்லி கலர் படத்தை போட்டு பிரேவரின்னு போட்டாங்க. இல்லை இன்றைக்கி மணல் கொள்ளையில் நாலாயிரம் கோடி கொள்ளை, ஐயாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி கொள்ளைன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் பண்ணால் போகிறோம். இப்போ யாராவது கொஞ்சம் நிஜமாகவே ஆர்வலர்கள் இருந்தாங்கன்னா இந்த ஆற்றுல உளுந்து எவ்வளோ பேர் செத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையில் கணக்கு கேட்டால் ஒரு கணக்கு கொடுக்கும், கலெக்டர்கிட்ட ஒரு கணக்கு கேட்டால் அது ஒரு கணக்கு கொடுக்கும். ஒரு வருஷத்தில் சும்மா கேளுங்க, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் எத்தனை பேர் செத்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் எத்தனை பேர் செத்தாங்க கேளுங்க. காவல்துறை முப்பது இன்னும், கலெக்டர் இருபதும் பாரு, நம்ம தீயணைப்புத்துறை நாற்பது இன்னும். செத்தவனுக்கு கணக்கே தெரியாது, இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அதை கூட ஒரு கேஸ் போட்டால் அதையும் அந்த ஜட்ஜி தள்ளுபடி பண்ணிட்டார். சஞ்சய் கிஷன் கவுல் அப்படிங்கிற ஜட்ஜி தள்ளுபடி பண்ணிட்டார். எப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லி எஸ்பி காவல்துறை என்ன கொடுக்குது பதில். அப்புறம் கலெக்டர் வந்து முப்பத்தி மூணு பேர் கொடுக்குறாரு. அப்புறமா ஒரு நாள் சண்டை கிண்டை போட்டு பார்த்தா அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் மாத்திரம் அந்த அஞ்சு வருஷத்தில் ஐம்பத்தெட்டு பேர் செத்துருக்காங்க. செத்தவன் கணக்கே தெரியல. நம்ம ஆளுங்க என்ன இந்த மணல் கொள்ளையை பற்றி எவனும் கண்டுபிடிக்கிறது கிடையாது, செத்தவனை பற்றி எவனும் கவலைப்படுறது கிடையாது. எல்லாம் அப்படி தான். கொசுக்கடியால் செத்தாலும் சரி, குண்டு குழி சாலையில் செத்தாலும் சரி, மணல் ஆற்றுல குழி செத்தாலும் சரி, எதில் செத்தாலும் கவலைப்பட மாட்டோம். நம்ம ஜாலியாக போயிட்டு இருப்போம். என்ன பண்ணி தொலைகிறது? ஏய்.